போதையின் பாதை. மனிதா, போதை என்பது பல்லக்கு பயணமல்ல, பாடைக்கு செல்லும் பயணம். போதை என்பது சொர்க்க ஊஞ்சல் அல்ல, நரகத்தின் அழைப்பு அஞ்சல். மது குடித்தவன் வீட்டில் உலை வைக்காது, குடித்தவன் உயிருக்கு உலை வைக்கும். நீ புகையிலையை இழுக்கும் போது புகையிலை உன்னை புதைகுழிக்கு இழுக்கும். நீ போதையை அழிக்காவிட்டால் அது உன்னை அழித்துவிடும். நீ அதை விலக்கி வைக்காவிட்டால் உலகம் உன்னை விலக்கி வைத்துவிடும். மது மங்கையின் தாலியை காலியாக்கும், தங்கையின் வாழ்வை கேலியாக்கும். குடி குடும்பத்திற்கு கொண்டு வருவது வறுமை கோடு, குழந்தைக்கு தருவது சாபக்கேடு. மனிதா, மது ஒரு நச்சு பாம்பு. நாகப்பாம்பின் படத்தை நாவால் நக்கி பார்ப்பாயோ? மது நுரையீரலை அடித்து தின்னும், கல்லீரலை கடித்து தின்னும், நிதானம் இழக்க பண்ணும், அவமானம் சுமக்க பண்ணும். போதை ஆண் பெண் பேதமின்றி இளம் பிள்ளைகளையும் நிதம் நிதம் பதம் பார்க்கிறது. தேசத்தின் நாடி நரம்புகளில் குடியேறிவிட்ட கொடிய விஷத்தின் கொடுக்கை ஒடிக்க சபதம் எடுப்போம். போதையின் நதி மூலம் கண்டறிந்து தீ வைத்து கொளுத்துவோம்.